எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்ச பிரியாணியோ குழம்போ விருந்தினர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆறி போயிடுதா? திருப்பி திருப்பி சூடுபடுத்துறதுல டைம் வேஸ்ட் ஆகுதா? இனி அந்த கவலை வேண்டாம். உங்கள் சமையலறையோட தரத்தையும் உங்கள் டைனிங் டேபிளோட அழகையும் உயர்த்த வந்திருக்கிற ஒரு புதிய சாதனம் Selval global elegance serving casserole set. இது எப்படி சாப்பாட்டை சூடாவோ அல்லது ஜில்லுன்னு குளிராக வச்சுருக்குதுன்னு பார்த்துக்கலாம். கேஸ்ரோல்னால் சும்மா ஏதோ ஒரு ஹாட் பாக்ஸ் இல்லை. செல்வால் இந்த ரேஞ்ச் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அதே அளவு செயல்பாட்டுலேயும் திறமையானது. இது டபுள் வால்டு வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் இதோட வெப்பநிலை காப்புக்கான முதல் ரகசியம். இந்த கேஸ்ரோலை ஏன் மேஜிக்குன்னு சொல்கிறாங்க இப்போ பார்க்கலாம். Keeps food hot or cold. இது வெறும் விளம்பரம் இல்லை, இதுதான் உண்மை. Advance PU insulation. இந்த casserole சுவர்களுக்கு நடுவில் advance PU insulation, polyurethane insulation foam நிரப்பப்பட்டிருக்கு. இதுதான் உணவோட வெப்பம் அல்லது குளிர்ச்சி வெளியேறாமல் ஒரு கேடயம் போல் பாதுகாக்குது, நீண்ட நேரமாக காக்கும். இதில் காலையில் சமைச்ச குழம்பு மத்தியானம் வரைக்கும் சூடாகவே இருக்கும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த சேலடோ அல்லது தயிரோ ரொம்ப நேரம் சில்லுன்னே இருக்கும். வெப்பநிலை காப்பு. இது சமைச்ச உணவை அதோட உகந்த வெப்பநிலையில் ஆப்டிமல் டெம்பரேச்சரில் நீண்ட நேரம் பராமரிக்குது. சமையலில் சுவை எவ்வளோ முக்கியமோ அதே அளவு சுகாதாரமும் பாதுகாப்பும் முக்கியம். செல்வால் casserole settle BPA free பொருட்களால் ஆனது. BPA என்பது உணவில் கலந்து ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய வேதிப்பொருள். இதில் அது இல்லை. நான் லீச்சிங் பாலிப்ரொப்பைலின். இதிலிருந்து எந்த விதமான தீங்கு விளைவிக்கிற வேதிப்பொருட்களும் உணவில் கலக்காது. உங்கள் ஆரோக்கியம்தான் அவங்களோட முன்னுரிமை. அழகான வடிவமைப்பு. இதோட நேர்த்தியான வட்ட வடிவம் மற்றும் காலத்தால் அழியாத வடிவமைப்பு உங்கள் டைனிங் டேபிளுக்கு ஒரு சொகுசான தோற்றத்தை கொடுக்கும். இந்த casserole செட்டை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? விருந்தினர்களை அசத்தலாம். பிரியாணியை சூடாகவே பரிமாறலாம். குழம்புகள், சாம்பார், மோர் குழம்பு, குருமா போன்றவற்றை அதோட ஆவி குறையாமல் வச்சுக்கலாம். சாலடு அல்லது க்ரீம் டெசர்ட்களை குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். குடும்ப உபயோகத்துக்கு ஒவ்வொரு முறையும் அடுப்பை ஆன் செஞ்சு சூடுபடுத்துறதை தவிர்த்துக்கலாம். யாரெல்லாம் வாங்கலாம்? பிஸி மாம்ஸு, ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வர்றவங்க, பார்ட்டி ஹோஸ்ட்டு, ஃபுட்டை ஹாட்டாக சேவ் செய்கிற விரும்புகிற family, newly married couples, gifting purpose, daily குக்கிங்கில் save பண்ணுறதும் ஈஸியாகவும் இருக்கும்.
இமேஜின், ஜஸ்ட்டு சமைச்ச பிரியாணி ஒரே மணமாக இருக்கும். 2 மணி நேரம் கழித்து அதே மணத்தோட ஸ்டீமோட சர்வ் பண்ணலாம். சண்டே லஞ்சுனா சாம்பார்லேருந்து பாயாசம் வரைக்கும் சூடும் மாறாது, குளிர்ச்சியும் போகாது. கிட்ஸுக்கு மார்னிங் சமைச்சு வச்சது ஃப்ரெஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். ஃபெஸ்டிவல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒருவருக்கு பரிசு கொடுக்கணும்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா இந்த casserole செட்டு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். பண்டிகை கால பரிசாக ரக்ஷாபந்தனில், தீபாவளி, கிறிஸ்மஸ் போன்ற பண்டிகை காலங்களில் கொடுப்பதற்கு ஏற்றது. சிறப்பு நிகழ்வுகள், கிரகப்பிரவேசம், திருமணங்கள் போன்ற நிகழ்வுகளுக்கு கூட இது நல்ல பரிசு. அழகிய பேக்கிங், இதோட நேர்த்தியான தோற்றமே இதை ஒரு சிறந்த பரிசாக மாற்றுது. ஒரு பயனுள்ள, அழகிய மற்றும் நீண்ட காலம் உழைக்கிற பரிசும் இதுதான். இந்த casserole செட்டை எதுக்கு பர்ஃபெக்ட்னா பிரியாணி, கறி, gravy, rice, pulao, idli, chapati, salad, desserts, breakfast item. Literally ஒரு மல்டி பர்பஸ் சர்விங் ஹீரோ. இது டபுள் வால்டு இன்சுலேஷன்னு long lasting temperature retention, BPA free and food safe, premium elegant dining look, ideal for gifting, light weight, easy to clean. Selvel Globe elegance serving casserole set. நேர்த்தி, சுகாதாரம், நீண்ட நேர வெப்பநிலை காப்பு மூன்று விஷயங்களையும் சமநிலையில் வச்சுருக்கு. இனி உங்கள் டைனிங் டேபிள் எப்போவும் சூடான உணவை பரிமாறலாம். ஆனால் இதில் ஒரு ட்ராபேக்கு, இது டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. மைக்ரோ ஓவனில் யூஸ் பண்ணக்கூடாது, இன்சுலேஷன் டேமேஜ் ஆகிடும். செல்வால் எலிகன்ஸ் casserole செட் உண்மையிலே பெயருக்கு ஏற்ற மாதிரி எலிகன்ஸ் ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. டைனிங் டேபிள் ஸ்டைலாக வேணும், அதே சமயம் ஃபுட்டும் நீண்ட நேரம் ஹாட்டாகவோ கோல்டாகவோ இருக்கணும் அப்படின்னா இந்த casserole செட்டு ஒரு மஸ்ட் பை. இது ஒரு சிம்பிள் ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் உங்கள் டைனிங் டேபிளுக்கு ஸ்டைலு, ஹைஜீனு, பர்ஃபார்மன்ஸ் மூன்றுமே ஒரே ப்ராடக்டில். இந்த casserole உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் அஃபிலியேட்டட் லிங்க் இருக்குது. அந்த லிங்க் வழியாக ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரி kitchen gadgets, lifestyle accessories, useful home products videos வேணும்னா நம்ம Our Home Our Picks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுடைய மிகப்பெரிய பலம். நன்றி, வணக்கம்.